மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம மதுமிதா வந்து எமோஷனல் ஆயிடுறாங்க. சார் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் தான் காரணங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து மதுமிதாவோட அம்மா அப்பாலேருந்து எல்லாரும் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம்னு பார்த்து கரெக்டாக நம்ம மதுமிதா வந்து பேசுகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவர் மேலே என்ன தப்பு இருக்குது? இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினது யார்? ஒருவேளை அவர் தங்கச்சி கல்யாணம் தான் முக்கியம்னு நினச்சிருந்தா இந்த விஷயத்த கல்யாணத்துக்கு அப்புறம் கூட சொல்லியிருக்கலாம். அவர் சொல்லாமல் தானே இருந்தார். அப்படி இருக்கும்போது என்ன உங்களுக்கு பிரச்சனை? அவர் மனசை கல்லாக்கிக்கிட்டு எல்லா விஷயமும் நமக்காக தான் பார்த்து பார்த்து பண்ணாங்க. நம்ம அவசரப்பட்டுட்டோங்கிற மாதிரி சொல்கிறோமே, ஆனால் முதல்ல என்ன நடந்துச்சு? நம்ம எங்கே அவருக்கு டைம் கொடுத்தோம்? கூடிய சீக்கிரம் வந்து கல்யாணம் எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுங்கிற மாதிரி தானே சொல்லியிருந்தோம். அப்படி இருக்கும்போது அவர் மேலே எதுக்கு ப்ளேம் பண்ணுறீங்க? முதல்ல நம்ம மேலே இருக்கிற தப்பெல்லாம் ஒத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்தது என்ன ஏதுன்னு பார்க்கணுங்கிற மாதிரி சூப்பராக எமோஷனலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா தப்பும்பிங்க, லேட்டாக ஆச்சுன்னா தப்பும்பிங்க, ஆக மொத்தத்தில் தப்பு தப்புன்னு தான் சொல்லுவீங்க. பெற்றவங்களுக்கு என்ன பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு. இப்போ என்ன கல்யாணம் பண்ணலன்னா எங்களால் வாழ முடியாதா என்ன? எனக்கு இப்போ முப்பத்தஞ்சு வயசாகிடுச்சுன்னு மதுமிதா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு கல்யாணம் ஒன்றும் ஆகலை தான், ஆனால் நான் தைரியமான பொண்ணு, என்னாலலாம் தனியாலாம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. யாரை சொன்னது கல்யாணம் ஆனால் தான் வந்து நல்லபடியாக இருக்க முடியும்னு? எனக்கு நீங்கள்லாம் இருக்கீங்களே, நாங்கள் இருக்கோங்கிற மாதிரி யாராவது இது மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கிற பொண்ணோ பையனோ கூட இருந்து சப்போர்ட் பண்ணணும். ஆனால் எதுவுமே சப்போர்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் தூக்கி பொண்ணு தலையில் வச்சா இது எந்த வகையில் நியாயம்? நீங்களே என்ன புரிஞ்சிக்காதப்ப மற்றவங்களா என்ன புரிஞ்சுக்கிட்டு என்னை ஏற்றுக்க போகிறாங்க? இதுவே கொஞ்சம் யோசிக்கிறதெல்லாம் கேவலமாக இல்லையா அப்படின்னு சொல்லி நெத்தி அடியாக அடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. பாத்தியாடா இந்த மாதிரி சூழ்நிலையிலையும் எவ்வளோ வந்து தைரியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாப்பிள்ளையோட அப்பா வந்து அவரை வந்து அடிக்கிறாங்க. உன்னால நாங்கள் தான் அசிங்கப்பட்டு நிற்கிறோம், நீங்கள் பையனை அடிச்சும் அடிக்கலைனாலும் பிரயோஜனம் இல்லை, தயவு செஞ்சு இங்கேருந்து போகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அப்பா அம்மா எல்லாரும் வந்து அங்கேருந்து போகிற மாதிரி தெரியுது. ரொம்ப சோகமாக வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. நம்ம மதுமிதா அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக வந்து கௌதமும் பின்னாடியே பால்கனிக்கு வந்து போகிறாங்க. ஏங்க மன்னிச்சிருங்க, இது என் மேலே தப்பு இருக்கு இல்லை, நான் கொஞ்சம் அவசரப்பட்டிருக்க கூடாது, மாப்பிள்ளையை பற்றி தெள்ள தெளிவாக வந்து விசாரிக்கணும், இது என்னோட பாடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என் தங்கச்சி மேலே எவ்வளோ அன்பு பாசம் இருக்கோ அந்த அளவுக்கு உங்கள் மேலேயும் இருக்குங்க. ஏன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக வந்து ஆக்கித்தர வேண்டியது என் பொறுப்பு. இல்லைங்க, முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அப்படியே இருந்துக்கலாம், இந்த விஷயத்தினால நம்ம ரெண்டு பேரும் வந்து மாற வேணாமே அப்படின்னு சொல்லும்போது எனக்கும் அப்படி தான் தோணுது. கௌதமும் வந்து அதே மனநிலைமையில தான் இருக்காங்க. இருப்பினும் என் தங்கச்சிக்கு எப்படி மாப்பிள்ளை பார்ப்பனோ அதே மாதிரி சூப்பராக பார்ப்பேன். வேணாங்க விடுங்க, இது உங்களோட பெருந்தன்மை, அப்படியெல்லாம் விட்டுட்டு போகிற ஆள் கிடையாது கௌதம். நிச்சயம் இதோட ஆணி வேற கண்டுபிடிச்சி உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்லா வரனோட நான் வரேன், அடுத்த வாட்டி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எல்லாரும் உங்களை தேடிட்டு இருக்காங்க. இப்படி மன உளைச்சலாக இருந்து ஃபீல் பண்ணி அழுதிங்கன்னா எப்படிங்கன்னு சொல்லும்போது கண்ணீரை வந்து தொடச்சிட்டு அப்படியே மாதம் வந்துட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா கூட என் தம்பிக்கு குறித்த முகூர்த்தத்தில் நல்ல விதத்தில் கல்யாணம் வந்து நடக்கும். இது நான் உங்களுக்கு இப்பயே வாக்குறுதி கொடுக்குறேன். அதனால என் கல்யாணம் நடந்தால் தான் அவங்களுக்கு நடக்கும்னு எந்த விதமான கில்ட்டு ஃபீலும் உங்களுக்கு தேவையில்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. ஜீவா ஒன்று கேட்குறாங்க, எப்படிக்கா இது எல்லாம் என்னால் முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, என் தம்பின்னு நினச்சி உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் சௌரியங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே எல்லோரும் வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஒரு பக்கம் சகுந்தலா வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க அண்ணன் பக்கத்தில் இருக்காங்க. இவளுக்கு நல்ல விதமாக கல்யாணம் வந்து நடந்துடும். ஜீவாக்கும் அடுத்தது மாயாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்த்தா இது என்னடா இவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்துக்கிட்டு இருக்கு. அவளை எப்படி இருந்தாலும் பத்திரமா கரை சேர்க்கணும் தான் நினைக்கிறேன், ஆனால் முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது லட்சுமணன் வந்து ஐடியா கொடுக்குறாங்க அந்த இடத்துல. நீ என்னம்மா இப்போ நினைக்கிற, நான் ஒரு ஐடியா வந்து சொல்லிட்டா, கௌதமுக்கு ஏன் நம்ம மதுமிதாவை பேசி கல்யாணம் பண்ணக்கூடாது? என்னென்ன சொல்கிற? அந்த குடும்பத்துலேருந்தா அவங்களே வந்து ரொம்ப வந்து பணம் காசு இல்லாதவங்க, நீ மட்டும் உன் பொண்ணை அங்கே கட்டி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜீவா வந்து உன்கிட்ட கேட்டானே, கண்டிஷன்லாம் போட்டான், நம்ம பொண்ணை பெற்றவங்க இன்னொன்று நம்மளை இவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க, அது மட்டும் இல்லாமல் அவன் கண்டிஷன் போட்டதுக்கு நம்மளால் எதுவும் பேச முடிஞ்சிச்சா? ஏன்னா உன் பொண்ணு அப்படி, உன் பொண்ணு அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறா. அவளை கல்யாணம் ஆகுமானே சந்தேகத்தில் இருந்தோம். ஜீவா மாதிரி ஒரு பையன் கிடச்சது மிகப்பெரிய விஷயம் நினச்சிட்டு இருக்கோம். அவனை திமிரை வந்து அடக்கமில்லை பற்றியா? இதுவே மதுமிதாவை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா, அதுவும் நம்ம கௌதமுக்கு அவன் புடி நம்ம கையில் இருக்குது. அதனால நிச்சயம் நமக்கு அமைதியான பையனாக இருப்பான், மாயாவுக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்டாகவும் நடந்துப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த விஷயத்த கௌதம் கிட்ட கேட்கலான்னு சொல்லி கால் பண்ணுறாங்க. நிப்பாட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன இப்படி சொல்கிற? ஆமாம், முட்டாள்தனமான முடிவு எடுத்தனா எப்படி கௌதம்லாம் ஒத்துப்பான்? என்னம்மா நீ என்னோட தங்கச்சிங்கிறத கொஞ்சம் கூட நிரூபிக்க மாட்டேங்கிறியே. என்னென்ன எனக்கு தோணாத ஐடியாலாம் உனக்கு தோணியிருக்கு. அப்படி இருக்கும்போது என்னென்ன உன் பிரச்சனை? கௌதம்கிட்ட கே யதார்த்தமாக கேட்டான்னு வச்சுக்கேன், அவன் வேண்டான்னு சொல்லிட்டு தட்டி கழிச்சிட்டு போயிட்டே இருப்பான். அப்புறம் முதல்ல மதுமிதாஸ் ஃபேமிலியை வந்து இந்த விஷயத்துக்கு சம்மதிக்க வை, இன்க்ளூடிங் மதுமிதாவையும் சம்மதிக்க வை. அதுக்கப்புறமேட்டுக்கு நீ மாப்பிள்ளை கிட்ட பேசு, ஒத்துக்கலனா ஒத்துக்க மாட்டான் தான், இதான் எனக்கே தெரியுமே. என்னென்ன நீயே சொல்லிட்டேனா அப்புறம் எப்படிண்ணே நீ அழுது ட்ராமா பண்ணி என்னப்பா எனக்கா ஒத்துக்க மாட்டியா? உன் தங்கச்சியோட வாழ்க்கை சமாச்சாரம்ப்பா, அந்த பொண்ணும் பாவம் தானே, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா எதிர்காலம் ஓஹோன்னு வருங்கிற மாதிரி சும்மா சொல்லு. இந்த பக்கம் மதுமிதா வந்து நம்ம வீட்டில் இருக்கிறனால மாயா அங்கே சேஃபாக இருப்பா. என்ன சொல்கிற? சூப்பர் ஐடியாண்ணே, சூப்பராக சொன்னேன், நான் இப்பயே போகிறேன்னு சொல்லி மதுமிதா வீட்டுக்கு போயிட்டு சம்மந்தம் பேசலான்னு சொல்லிட்டு குடுக்குடுன்னு போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம கௌதம். என்னடா அது அந்த மாப்பிள்ளை பையன் இப்படியெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்வான்னு நினச்சி கூட பார்க்கலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சந்தோஷ் வந்து வந்துடுறாங்க.
என்ன நண்பா அமைதியாக இருக்க போல இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் ரெண்டு பேரோட காதலை நினச்சேன். நீங்கள் அடிக்கடி சண்டை போட்டுட்ருக்கீங்களே, அப்புறம் நான் என்ன சொல்லிகிட்டு இருக்கா? நீ வேற, அவள் ஏதாவது சண்டை போட்டுட்டு தான் இருப்பாள். ஏய், உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி நான் பார்க்குறப்பெல்லாம் சண்டை வருதுன்னா அது ஒவ்வொருத்தர் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம்தான், அது எனக்கு நல்லா தெரியுங்கிற மாதிரி தான் சொல்கிறான் நம்ம சந்தோஷ். உடனே வந்து சரிடா இருக்கட்டும், அந்த பொண்ணுக்கு நல்ல விதமாத்தில் மாப்பிள்ளையை வந்து பார்க்கணும். நான் நினைக்கிறேன்டா மாப்பிள்ளை, நீ எப்போதும் வந்து அந்த பொண்ணை பற்றியே யோசிச்சுட்டு இருக்க, அந்த பொண்ணு வந்து உன்னை பற்றி யோசிக்குதா இல்லையான்னு தெரியல. நீ ஏன் பேசாமல் நல்ல பொண்ணாக வந்து பார்த்து கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு கேட்டோன்னா என்ன சொல்கிறதுனே தெரில. அந்த இடத்துல நம்ம கௌதம் அப்படியே யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சகுந்தலா வீட்டுக்கு வந்துடுறாங்க போல இருக்கு. கௌதமோட அம்மா பொண்ணு கேட்க தான் வந்திருக்காங்க. உடனே வந்து மதுமிதாவும் அவங்க தங்கச்சியும் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயந்தான் பேசணும். இந்த வீட்டில் அடுத்தடுத்தது ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் வந்து நடக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னங்க சொல்ல வரீங்க? நான் உங்கள் வீட்டோட சம்மந்தி ஆகலான்னு முடிவு பண்ணிட்டேன், அதான் ஆல்ரெடி பேசி முடிச்சாச்சு. இல்லைங்க, நான் உங்கள் பொண்ணை கேட்கலாம் தான் முடிவு பண்ணியிருக்கேன் கௌதமுக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா வந்து நினைக்கிறாங்க ரேணுகா வந்து அவங்களோட கடைசி பொண்ணை தான் கேட்குறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவுக்காக வரோங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க நான் போயிட்டு வரேன், உங்கள் சம்மதம் சொன்னதுக்கப்புறம் தான் நான் எதுவாக இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுவேன், கௌதமுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பேசுகிறாங்க.